நீங்கள் வத்தக்குழம்பு செய்யும் போது இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள், உங்கள் முடி அப்படி காடு போல் அடர்த்தியாக வளரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் காரக்குழம்பு செய்யும் போது இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டே போகாதுங்க. அப்படி ஒரு தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பேச்சுலர்ஸ் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு புளி எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் அளவு புளி வந்து ஊற போட்டுருங்க. ஊற போட்டதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த முக்கியமான பொருள் என்னன்றதை பார்ப்போம்.
உங்க
தலைமுடி வந்து வழுக்க தலையில கூட இந்த மாதிரி நீங்கள் தொக்கு செஞ்சு ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. இதுக்கு நம்ம கருவேப்பிள்ளை தான் எடுத்துக்க போகிறோம். கருவேப்பிள்ளையில எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்கும். அதுவும் முடி வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இது இடம் வகிக்குது. இதை வந்து நம்ம சேர்த்து தான் செய்ய போகிறோம். இப்போ குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் நம்ம வந்து கடலைப்பருப்பு, மிளகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம் இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக செஞ்சீங்கன்னா ஒரு ஸ்பூன், அதிகமாக செஞ்சீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா டீப்பாக நம்ம வறுக்கலாம். வறுக்கும் போதே நல்ல ஒரு மணம் கிடைக்கும். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும் இந்த தொக்கு செய்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வறுத்தாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து 2 கையிலேருந்து 3 கை வரைக்கும் வந்து கருவேப்பிலையே ஃப்ரெஷ்ஷாக வந்து நல்லா அலசி காய வச்சுட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா முருகலாக வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் இதை அப்படியே மாற்றி அரைச்சிடலாம். ஸோ முடி வந்து உங்களுக்கு அதிகமாக உதிர்வு இருக்கிறவங்க தாராளமாக இதை சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம வத்தக்குழம்புல சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே டைம் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்ருவாங்க. இப்போ புளி கரைசலை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த டேஸ்டான வத்த குழம்பை எப்படி மாசா செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அகைன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்தா போதும். ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தாங்க முக்கியமாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், ஒரு 15 பூண்டு போட்டு நல்லா நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நம்ம வந்து அதிகமாக கூட நீங்கள் வெங்காயம் பூண்டு போடுறவங்க போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு குவான்டிட்டி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அளவுகள் வந்து அதிகமாக போடுங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மணக்க மணக்க வதக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கணுங்க. நான் அதிகமாக கொஞ்சம் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி பழம் ஒரு 2 பழம் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. பெரிய பழமாக இருந்தால் 2 பழம், சின்ன பழமாக இருந்தால் 3 பழம் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஸோ இதோட வதக்கும் போது நல்லா வந்து கலர்ஃபுல்லாக கொடுக்கும் இந்த குழம்பு. இதை வந்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது ஃபைனலாக வந்து நம்ம அரைச்ச அந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை இதோட நம்ம சேர்த்துடலாம். நார்மலாக நீங்கள் வெங்காயம் பூண்டு குழம்பு விதவிதமாக செஞ்சாலும் இந்த கருவேப்பிலை இந்த மசாலாவை சேர்த்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதோட வந்து உடம்புக்கு எல்லா விதத்துலையும் நல்லதுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட முடி கொட்டுதல் பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சுட்டிங்கன்னா 10 நாள் 15 நாள் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ புளி கரைசலையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, நான் கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ இது வதக்கி நம்ம எப்படி புளி புளி சாதத்துக்கு வந்து நம்ம ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி செய்யணும். ஆனால் இதில் தண்ணி ஊற்றிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்து வத்தட்டும். அந்த தண்ணி எல்லாம் கொதி வந்து சேர்ந்தாப்புல வரும் பாருங்கள். நம்ம எப்பவும் ஆஸ் யூஷுவல் வைக்கக்கூடிய வத்த குழம்பு மாதிரியே தாங்க இருக்கும். ஆனால் இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் கூட கெட்டே போகாது. எந்த அளவுக்கு கொதிக்க விட்டு நீங்கள் வத்த விட்டு இறக்குறீங்களோ அப்படியே நீங்கள் வந்து ஒரு நல்ல ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க, கருவேப்பிலையை தினைக்கு வந்து ஸ்கிப் பண்ணுறவங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான வத்த குழம்பை செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க ரொம்பவே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு புளி சாதம் போல் இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து கூட நீங்கள் தாராளமாக சாதத்தில் பெரட்டி சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா மண்பானையில் அப்படியே வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு வாரம் வரைக்கும் இதை வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அப்புறம் என்னங்க, உங்கள் வீட்டில் இனிமேல் கருவேப்பிலை இருந்தாலும் சரி, இல்லை கருவேப்பிலை எங்கே கிடைச்சாலும் சரி, வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வத்த குழம்பு செம்ம சூப்பராக செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. இனிமேல் கருவேப்பிலை செடி வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, கருவேப்பிலையை தினைக்கு வேஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.